எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஒரு அழகான ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். ஏசாயா முப்பத்தி இரண்டு பதினெட்டு சொல்லுகிறது, என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். என்ன ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை பாருங்க. இந்த உலக ஜனங்கள் நிம்மதி எங்க இருக்குதுன்னு சொல்லி ஊரெல்லாம் அலையிறாங்க. நாங்கள் ஒரு முறை கடைக்கு போன பொழுது ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, எப்படி நிம்மதியாக வாழ்றதுன்னு சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க என்று சொன்னாங்க. அப்படியே ஆண்டவருடைய பிள்ளைகளும் ஆண்டவருடைய சமாதானத்துக்காக ஏங்குகிறார்கள். வீட்டில் சமாதானம் இல்லாமல் தவிக்கிறார்கள். பிசாசு கொல்லவும் திருடவும் குடும்பத்தை அழிக்கவுமே வருகிறான். பிசாசின் மக்களும் வாழ விடாமல் பில்லி சூனியங்களை மந்திரங்களை குடும்பங்களிலே செய்து வருகிறார்கள். நாங்கள் ஒரு முறை பெதஸ்தாவில் ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணின பொழுது அதில் எழுபத்தைந்து சதவீத மக்கள் வீட்டில் சமாதானம் இல்லை, வேதனை, கண்ணீர் என்று அழுது புலம்பினார்கள். ஐயோ, எங்களுக்காக ஜெபிக்க மாட்டீங்களா என்று கேட்டார்கள். இந்த காலத்திலே குடும்பங்களை அழிக்க பிசாசு பலவித தந்திரங்களை பயன்படுத்தி வருகிறான். ஆனால் ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்கிற குடும்பங்களுக்கோ கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிறார். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை உறுதியாக பிடித்து கொண்டிருக்கிற குடும்பங்களிலே பூரண சமாதானம் இருக்கிறது. அதைத்தான் தாவீது அழகாக பாடுகிறான். சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டிலே, அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே கர்த்தருடைய கரத்திலிருந்து இந்த நன்மையை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பந்தியிலே அவர்கள் எந்நாளும் விருந்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். நீதிமொழிகள் பதினைந்து பதினைந்து அப்படித்தான் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு முறை நாங்கள் யூஎஸ்க்கு போன பொழுது சியாட்டல் என்ற இடத்துல எங்களுக்கு மிகவும் தெரிந்த ஒரு குடும்பத்தினர் எங்களை அவர்கள் வீட்டிலே தங்கும்படி வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். அங்கு நாங்கள் ஒரு வாரம் போய் தங்கின பொழுது ஒரு வினோதமான ஒரு காரியத்தை இந்த வீட்டில் நாங்கள் பார்த்தோம். அந்த வீட்டில் அவ்வளோ ஒரு சமாதானம். அவர்கள் மேலறையை குடும்ப ஜெபத்திற்காக ஒதுக்கி வைத்திருந்தார்கள்.
எங்களையும் அந்த அறைக்கு அழைத்து சென்று ஒவ்வொரு நாள் இரவும் நாங்கள் சேர்ந்து ஜெபிப்போம். அவர்களுக்கு இரண்டு பையன்கள். குடும்ப ஜெபத்தின் போது ஒருவன் ட்ரம் போட்டு கொண்டிருந்தான், இன்னொருவன் பியானோ போட்டு கொண்டிருந்தான். அவங்க அம்மா கிட்டார் வாசித்தாங்க, அப்பா இன்னொரு கிட்டாரை வாசித்துட்டு ஆண்டவரை துதித்து சந்தோஷமாக பாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் என் கணவர் ஜெபித்து கொண்டிருந்தார். திடீரென்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக அவர்களுக்கு அருமையான ஒரு வார்த்தையை கொடுத்தார். நான் உங்கள் மீது மிகவும் பிரியமாக இருக்கிறேன், ஆகையினால சமாதானத்தை இந்த குடும்பத்தில் எப்பொழுதும் நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். என்ன அருமையான ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. நாம் சமாதானத்துக்காக தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களே. நாம் குடும்ப ஜெபங்களை செய்யும் பொழுது அந்த நேரத்தில் ஆண்டவர் வந்து இறங்குகிறார், பூரண சமாதானத்தை கொடுக்கிறார். நாம் அவரையே குடும்பமாக பற்றி கொள்ளும் பொழுது நமக்கு பெரிய சமாதானம் உண்டாகிறது. அதனால் தான் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. நாம் பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலே வரும் பொழுது அவரிடத்திலே இளைப்பாறுதல் உண்டு, சமாதானம் உண்டு, அமைதி உண்டு. ஆண்டவர் அப்படியே உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் இந்த சமாதானம் இறங்கட்டும் அப்பா, அமைதி இறங்கட்டும் சுவாமி, பாதுகாப்பு இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும். ஆண்டவரே, குடும்பமாக ஜெபிக்க உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் உமது பிள்ளைகளை மீட்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் அப்பா. குடும்பமாக காத்திருக்க உதவி செய்யும். அந்த இன்பமான நேரத்தை அனுபவிக்க உமது பிள்ளைகளுக்கு கிருபை செய்யும் அப்பா, கிருபை செய்யும். அப்படியே அப்பா உமது பிள்ளைகளை இந்த நாளிலே ஆசீர்வதிக்க இறங்குவீராக, இறங்குவீராக. உம்முடைய சமாதானம் இறங்குவதாக, உம்முடைய பாதுகாப்பு இறங்குவதாக. ஆண்டவரே, நீரே எல்லா பிரிவினைகளையும் குடும்பங்களில் எடுத்து போடுவோம்ப்பா. எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் எடுத்து போடும். எல்லா சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள், ஆண்டவரே பொறாமையின் ஆவிகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுவோம்ப்பா, எடுத்து போடும். சொந்த சகோதர சகோதரிகளுக்கு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. பெற்றோருக்கு சமாதானம் உண்டாகட்டும், பெரியவர்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும், உறவினர்கள் மத்தியில் சமாதானம் உண்டாகட்டும். அவர்கள் எல்லைகளை சமாதானத்தினால் நிரப்பும், திருப்தியாக்கும். உமது பிள்ளைகள் மீது உம்முடைய சமாதானத்தை ஊற்றுகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா, பூர்ண சமாதானம், பரிபூர்ண சமாதானம் இறங்குவதாக, இறங்குவதாக. ஆண்டவரே, சண்டை சச்சரவுகள் இனிமேல் இருக்கக்கூடாது, கோபங்கள் இருக்கக்கூடாது, பிரிவினைகள் இருக்கக்கூடாது, டைவர்ஸ் இருக்கக்கூடாதப்பா. பிள்ளைகள் சேர்ந்து வாழ்ந்திருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரத்தை நீட்டுகிறபடியால் உமக்கு நன்றி. குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, dear friends.